டீ குடிக்கிறீங்களா? யாராவது லைவ்ல இருக்கிறீங்களா? அம்மா குடுமா. கூட அம்மா பிரிச்சு தரேன், கொண்டா கொடு. ஓ, சாக்லேட் சாப்பிட்றான், கொடுக்கக்கூடாது, முழுங்கிருவான். பல்லு எல்லா பல்லுமே வரல. முன்னாடி 4, கீழே 4, 8 பல்லு தான் இருக்குது. இந்த சைட்லலாம் முளைச்சாதான் இந்த மிட்டாய் கொடுக்கலாம். உனக்கு யார் கொடுத்தா? இப்போ அழுகையில் போறா நீ. சந்தோஷு ஹாய்டா. ஐயோ அம்மா சாமி, ஏதோ ஞாபகத்தில் இங்கே பாருங்க கொடுத்துட்டேங்க அவங்ககிட்ட, முழுங்கிடுவாங்க பாருங்க, வலு வலுன்னு இருக்கு. சந்தோஷ் சாப்பிட்டியா? அத்தைக்கு சாப்பிட்டேன்னு கமெண்ட் பண்ணு. போயிட்டான் சந்தோஷ், வந்தான் போயிட்டான். மிட்டாய் கொடுக்க பயமா இருக்கு, முழுங்கிட்டானா என்ன பண்றது? ஆ அண்ணி இங்க பாருங்க, இது யார் கொடுத்தது? போ தூக்கிட்டு போங்க, அழுகுறோம்.
ଟିକେ ନା ଦେଇଦେ।
ଟିକେ ଦାନ୍ତରେ କାମୁଡ଼ା ଦେଇଦେ, ଟିକେ ନେବୁ ପାଟି ମାରିଦେ। ହଁ।
உடச்சி கொண்டு வாங்க.
କାମୁଡ଼ି ଦେବୁ, ତୁ ଖାଇଦେ। ତୁ ଖାଇଦେ, ତା ଟିକେ ଦେଇଦେ।
கடிச்சு கொடுக்கணும்.
ହଁ, ଦାନ୍ତରେ କାମୁଡ଼ା ଟିକେ ଦେଇଦେ, ତୁ ଖାଇଦେ।
எச்சு எச்சு கொடுக்கக்கூடாது.
ତୁ ଖାଇଦେ ତାକୁ ଟିକେ।
சரி, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு.
ସେ କାମୁଡ଼ି ପାଇଁ ତାର ହାତ ଭାଙ୍ଗିଯିବ ବା। ତୁ ଖାଇଦଉନୁ, ତୁ ଭାଙ୍ଗିଦେ, ତା ଖଣ୍ଡ ଦେଇଦେ।
எதில் வச்சு கடிச்சு கொடுக்குறது உனக்கு? ம்? நானும் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் சாக்லேட் வந்து கடிச்சு கொடுப்போம். பூவாவுக்கு அப்படி தான் கொடுக்க போகிறேன்.
ପିମ୍ପୁଡ଼ି ଭାଙ୍ଗୁଛି ପିମ୍ପୁଡ଼ି।
இருமா இருமா, தரமா இருமா.
ଦବ ଦବ ଏ ଦବର।
இவ்வளோ பெருசில் இருக்குது, முழுங்கிருவான். பல்லு இல்லை. ம். சப்பி சப்பி திங்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. பல்லு சவுண்டு கேட்குதுங்க, பல்லு. நல்லா இருக்கா? நறு நறுன்னு திங்கிறான்.
ହଉ, ସରିଗଲା।
இது என்ன மிட்டாய் தெரியுமா? கொய்யாக்காய் மிட்டாய். ம்.
ସରିଗଲା, ଆଉ ନାହିଁ।
பிச்சுலி பிச்சுலி எப்படி சொல்கிறது? உப்பா இருக்கு மிட்டாய். ம். இந்தா. என்ன யாரையுமே லைவ்ல காணும், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. போதும். யாரோ ஃபோனை தட்டி விட்டுற பார்த்தான். நான் எப்படி பேசுறது உங்ககிட்ட? இந்தா. ம், கடிச்சு தரேன் இரு. ம், கடிச்சு கடிச்சு கொடுக்குறேன்.
நான் தருவேன். முழுசாக இருக்கிறான் மிட்டாய். முழுசா முழுங்கிற வளர்ந்தா இது கொஞ்சம் பெருசா இருக்கு, சாப்பிடு. நான் கொடுக்கவே மாட்டேன் மிட்டாயெல்லாம். வந்துட்டு கொடுத்து வாங்க பிரித்து. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ம். லைவ்ல வந்தீங்கன்னா எனக்கு லைக் பண்ணி விடுங்க. ம் ம் இந்தா இந்தா. இங்கே ஒரு முட்டாய் நான் ஒளிச்சு வச்சிருக்கிறேன், அதை பார்த்துட்டான். அது வேணுமா இப்போ பாரு. சரி, ஏ அவசரப்படாத, அம்மா பிரித்து தரேன், அவசரப்படாத. ம். இந்த பஸ்ஸு கொடுத்தா முழுங்கிடுவான்ல, கடிச்சு தான் கொடுக்கணும். ம். முழுசா கடிச்சு விட்டானாங்க பாருங்க. கடிச்சு விட்டானா அழுகுறான். முழுசா வேணுமா? அண்ணி என்னை டீ குடிக்க விட மாட்டான் போல. இந்தாங்க, போவாங்க.
ଚକୋଲେଟ ମୁଣ୍ଡ କରିଦେଇଛି ଆଉ ଗୋଟା ମୁଣ୍ଡ ଯାଇକି ବନ୍ଦ କର, ଟିଭି ବନ୍ଦ କର,
டீ குடிக்க போகிறேன்.
ஃபோன் வேற அடிக்குது.
ହାତ ଖାଇନି, ହାତ ଖାଇବ।
தோனி ஃபோன் தான் அடிச்சிட்டு இருக்குது. மழை பெய்யுது. இந்த மழை வந்துட்டு எனக்கு நைட்டு டைமில் பெஞ்சுதுன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நைட்டு தூங்க முடிய மாட்டேது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் ரொம்ப வந்து சூடாகவே இருக்குது எப்போ பார்த்தாலும். நைட்டு தான் தூங்க முடியல. நைட்டு பெஞ்சால் நல்லாயிருக்கும் நிஜமாக. இன்னும் யாருமே மெசேஜ் பண்ணலையே இன்னும். டைம் சரியில்லையா வந்தது.
ଆଉ କାଟି ଆଇଲାନି। ଆଉ ଫୋନ କର।
இங்கே வா வா வாமு. மழை பெய்யுறது காதில் விழுகுதா? சவுண்டாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த மழை பெய்யுற சவுண்டு. அண்ணி அண்ணி இங்கே பாருங்க. மிச்சர் நிறைய சாப்பிட்டுட்டான். சாயந்தரத்துலேருந்து வெறும் மிச்சராகவே கொடுக்குறாங்க. மணி வேறு ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, நான் போகிறேன். சரி ஓகே பாய். யாரும் வரல. தண்ணி கொடுத்துடுங்க அவனுக்கு.
ପକେଇ ପିମ୍ପୁଡ଼ି ହେଇଯିବ।